எனக்கு சரியான எதிரினா இளையராஜா தான் வைரமுத்துவே சொன்னாராமே, என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வைரமுத்துவின் உதவியாளராக இருந்தவர் நடிகர் மாரிமுத்து. இவர் சிறந்த குணச்சித்திர நடிகர், இயக்குனரும் கூட. இவர் பிரபல சன் டிவி சீரியல் எதிர்நீச்சலில் நடித்து பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானவர். இவர் பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லக்ஷ்மணனுடன் வைரமுத்து உடனான தனது அனுபவங்களை பகிர்ந்துள்ளார். ஒரு இசையமைப்பாளரை முழுக்க சார்ந்து இருக்கிறவன் பாடல் எழுதுகிற கவிஞர்தான். இயக்குனரும் கிடையாது, தயாரிப்பாளரும் கிடையாது. அப்படிப்பட்ட கவிஞரை இளையராஜா மடியில் உட்கார வைத்து சோறு ஊட்டுவாராம். அதே நேரம் டப்புன்னு உதச்சி தள்ளி விடுவாராம். அவர்தான் கவிஞர் வைரமுத்து. அந்த நேரத்தில் அடுத்து என்ன செய்கிறார்னே தெரியாதாம். ஆனாலும் அதை ஒரு சேலஞ்சா எடுத்து முன்னேறியவர்தான் வைரமுத்து. அவர் AR Rahman entry வரை போராடி ஜெயித்தார். AR Rahman இசையமைப்பாளராக அறிமுகமான படம் ரோஜா. அப்போது சின்ன சின்ன ஆசை பாடலை வைரமுத்து தான் எழுதினாராம். சிகரம் படத்திலும் வைரமுத்து தான் எழுதினார். கடலோர கவிதைகள் தான் இளையராஜாவுடன் இருந்து வைரமுத்து பணியாற்றிய கடைசி படம். எனக்கு தெரிஞ்சு புன்னகை மன்னன் அல்லது மாவீரன் தான் சாங் ரெக்கார்டிங்ல கடைசி படமாய் இருக்கும் என்கிறார் வைரமுத்து. மாவீரனில் வரும் நீ கொடுத்ததை பாடலை எழுதியவர் வைரமுத்து தான். ஒரு முறை பிரபல வார இதழில் இந்த குளத்தில் கல் எறிந்தவர் என்ற தொடரை எழுதினார் வைரமுத்து. எல்லோரும் இளையராஜாவை அதுல எழுதலையான்னு கேட்டிருக்கிறாங்களாம். ஆனா இதுல இளையராஜா பேருதான் முதல்ல வரும்னு வைரமுத்து சொன்னாராம். அதுல சிவாஜி கணேசனையும் எழுதினார். அதே நேரம் 15வது தொடரில் இளையராஜாவை எழுத முடிவு செய்தார். அப்போது கடந்த 15 வருடங்களாக தமிழ்நாட்டில் காற்று உன் குத்துகையிலேயே இருக்கிறது என்று எழுதினார். அப்படி அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எங்கேயோ ஒரு இடத்தில் உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி பாடல் ஒலிக்குது. டப்புன்னு நோட்டை தூக்கி எரிஞ்சிட்டாராம். அவனை யாராலும் அழிக்கவே முடியாது, அவன் பெரிய ஆளியா, எனக்கு சரியான எதிரினா அவன் மட்டும்தான்னு சொல்லி அப்படியே ஒரு மாறி நடுங்கிட்டாராம் வைரமுத்து. இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். மாரிமுத்து கண்ணும் கண்ணும் புலிவால் ஆகிய படங்களை இயக்கியுள்ளார். நிமிர்ந்து நில், ஜீவா, கொம்பன், ஜெயிலர், இந்தியன் 2 ஆகிய படங்களில் நடித்துள்ளார். 2023 கார்டியாக் அரெஸ்டில் காலமானார்.